அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மிக கொடூரமான ஒரு காரியத்தை, தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள். அடுத்து ஹமாஸ் நடத்தி இருக்கக்கூடிய மிக கடுமையான தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு மிகப்பெரிய அளவிலான இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தையில் திடீர் சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் குறித்து நாங்கள் விடயங்களை பேசும்போது ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தோம். அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தையில் நேர்மையாக செயற்படாவிட்டால் எந்த நேரத்திலும் நாங்கள் விலகிக் கொள்வோம் என்று ஈரான் அறிவித்த சூழ்நிலையில் நல்ல முறையில் சென்று கொண்டிருந்த பேச்சுவார்த்தை சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றதா என்ற மிகப்பெரிய கேள்வி தற்போது எழுந்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக கத்தார் மிகப்பெரிய அளவிலான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் காசா மக்களுக்கு ஏற்கனவே 60 நாட்கள், ஏறக்குறைய 2 மாத காலப்பகுதிகள் உணவு, மருந்து, குடிநீர், சுகாதார வசதிகள் எதுவுமே உள்ளே செல்ல முடியாதவாறு தடையை இஸ்ரேல் விதித்திருக்கின்றார்கள். குறிப்பாக யுத்தத்தினால் குண்டுகள் மூலம் மக்களை கொல்வது ஒருபுறம் இருக்க, மறுபுறத்திலே பாலஸ்தீன மக்களை கொத்து கொத்தாக பட்டினி போட்டு கொல்லக்கூடிய ஒரு காரியத்தையும் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் அங்கே செய்து வருகின்றார்கள். அதன் ஒரு விளைவாகத்தான் உணவு மருந்து கொண்டு செல்லவும் கூடாது, கொண்டு செல்லக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்களையும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய இந்த தடைகளை மீறி மனிதாபிமான ரீதியில் அந்த மக்களுக்கு தேவையான உணவு, பால்மா, மருந்து பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களை கொண்டு சென்றிருக்கக்கூடிய புளோட்டிலா என்ற கப்பல் மீது இஸ்ரேல் கொடூரமாக வான்வழி தாக்குதலையும் ட்ரோன் தாக்குதலையும் நடத்தியிருக்கின்றார்கள். அந்த கப்பலில் கொண்டு செல்லப்பட்டது குழந்தைகளுக்கான பால்மா, பட்டினியால் வாடும் மக்களுக்குரிய உலருணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள், சுகாதார பொருட்கள் போன்ற பொருட்கள் கொண்டு செல்லப்பட்ட புளோட்டிலா கப்பல் மீது கொடூரமான தாக்குதல் 3 முறை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய 30 உதவி பணியாளர்கள் அந்த கப்பலில் இருந்திருக்கின்றார்கள். அவர்களும் தற்போது மூழ்கும் நிலையில் இருப்பதாகவும் அவர்களை மீட்பதற்கு அவசரமான உதவியை அந்த கப்பல் குழு கோரியிருக்கின்றார்கள். ஏற்கனவே காசாவுக்குள் உதவு பணிக்காக சென்ற வேர்ல்ட் சென்ட்ரல் கிச்சன் உலக உணவு சமையலறையின் உடைய ஊழியர்கள் கொல்லப்பட்டார்கள். தற்பொழுது கப்பலில் உணவு, மருந்துகள், குழந்தைகளுக்கான பால்மாவை கொண்டு செல்லும் போது இஸ்ரேல் தாக்குதலை நடத்த மாட்டார்கள். இது ஒரு அத்தியாவசியமான மனிதாபிமான பொருட்களை நாம் கொண்டு செல்கின்றோம் என்ற எண்ணத்திலே சென்ற பணியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது.
காசாவில் இஸ்ரேலின் முற்றுகையை உடைத்து உதவிப் பொருட்களை கொண்டு செல்ல முயன்ற அந்த கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக அந்த கப்பல் மால்டா அருகே மூழ்கி கொண்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மால்டாவின் உடைய அதிகாரிகள் சிறிய படகுகளில் அங்கு உதவிக்கு அனுப்பப்பட்டாலும் கூட அந்த படகை முற்றாக காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. சைப்ரஸ் மீட்பு கப்பல்களை அனுப்பியிருக்கின்றார்கள், அயலில் இருக்கக்கூடியவர்களும் அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே ஒரு மனித உரிமை ஆர்வலர் கூறுகின்றார், உணவை கொண்டு சென்ற கப்பலையும் உணவுப் பொருட்களை அங்கு யுத்த களத்தில் விநியோகிப்பதற்கு சென்ற பணியாளர்கள் மீதும் தாக்குதல் நடத்தி அவர்களுடைய கப்பலை மூழ்கடிப்பதிலும் உணவை பசித்தவர்களுக்கு வழங்க சென்றவர்கள் மீது தாக்குதல் நடத்தி 30 பேரை கடலில் மூழ்கடிப்பதையும் இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கின்றதா என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். அதைத்தான் நாங்களும் தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலை போரைத்தான் நடத்துகின்றது. இது ஹமாஸுக்கு எதிரான யுத்தம் என்ற பேரில் நடைபெறக்கூடிய பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இனப்படுகொலை போர்தான் என்பதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் கத்தாரினுடைய பிரதிநிதி தெளிவாக தெரிவித்திருக்கின்றார். நெதர்லாந்திற்கான கத்தாரினுடைய தூதர் முத்தலக் அல் கஹ்ரானி வியாழக்கிழமை சர்வதேச நீதிமன்றத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராகத்தான் இந்த இனப்படுகொலை போர் நடக்கின்றது, ஹமாஸுக்கு எதிராக பயங்கரவாதத்திற்கு எதிராக என்று இஸ்ரேலிய அரசும் இராணுவமும் சொல்லிக் கொண்டாலும் கூட அங்கு தினமும் கொல்லப்படுபவர்கள் அப்பாவி மக்கள், குழந்தைகள், பெண்கள். அங்கிருக்கக்கூடிய பெரிய அளவில் மருத்துவமனைகள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்கின்றன என்று கத்தார் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையின் போது தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். மனசாட்சியற்ற இனப்படுகொலை ஆதரிக்கும் அமெரிக்கா போன்ற ஒரு சில நாடுகளை தவிர 100க்கு மேற்பட்ட நாடுகளினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்கள் இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இஸ்ரேல் இழைப்பது இனப்படுகொலை தான், காசாவில் தயவு செய்து உதவிப் பொருட்களை அனுமதியுங்கள் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றமையும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலிய அரசாங்கத்தின் போர்க்குற்றங்களை நாங்கள் முழுமையாக பட்டியல் படுத்தினால் அது மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதையும் கத்தார் முறை தெளிவான ஒரு செய்தியாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே அங்கு கப்பலில் உதவி பொருட்களை கொண்டு வந்த 30 பேரை கப்பலுடன் சேர்த்து இஸ்ரேல் மூழ்கடித்திருக்கின்றார்கள். எனவே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலை கட்டுப்படுத்துமா என்றால் அது கேள்விக்குறி. இதனால் ஏற்படக்கூடிய அழுத்தம் ஏனைய நாடுகளை இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடியவர்களை கட்டுப்படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து ஹமாஸ் படையினுடைய அறிவிப்பு. ராஃபா அருகே இஸ்ரேலினுடைய வாகன தொடரணி சென்று கொண்டிருந்த போது பதுங்கி இருந்து அல்கசாம் போராளிகள் நடத்திய மிகப்பெரிய அளவிலான தாக்குதலில் இஸ்ரேலினுடைய வாகன தொடரணி முற்றாக சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஜீப்புகள், மெர்காவா டேங்கிகள், லாரிகள் துண்டு துண்டாக சிதறடிக்கப்பட்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு அவர்களுடைய டெலிகிராம் சேனலில் வீடியோ பதிவுடன் ஒளிபரப்பியிருக்கின்றார்கள். கடந்த ஒரு மாத காலத்தில் ஹமாஸ் நடத்திய மிகப்பெரிய அளவிலான தாக்குதலாக இது பார்க்கப்படுகின்றது. அல்கசாம் படைப்பிரிவு மேலும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில், ராஃபா பகுதியில் தாக்குதலை நடத்துவதற்காக வந்த இஸ்ரேலிய படைகளை இலக்கு வைத்து தாங்கள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றோம். இதில் அவருடைய வாகனங்கள், லாரிகள், மெர்காவா டேங்கிகள் துண்டு துண்டாக சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல நேருக்கு நேர் இடம்பெற்ற இஸ்ரேல் இராணுவத்தினருடனான மோதலிலும் மிகப்பெரிய இழப்புகளை நாங்கள் அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றோம் என ஹமாஸ் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, அங்கே ஏற்பட்ட இறந்த சடலங்களை, இஸ்ரேல் இராணுவத்தினுடைய சடலங்களையும் காயமடைந்த இஸ்ரேல் இராணுவத்தினரையும் கொண்டு செல்வதற்காக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் அந்த இடத்திற்கு வந்து சென்றிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ஜெருசலேம் அருகே வேகமாக பெருகி வரும் காட்டுத்தீ இஸ்ரேலில் தற்போது டெல் அவிவை நோக்கி நகர்ந்து வருவதாகவும், டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம், டெல் அவிவிலிருந்து ஏனைய நகரங்களை இணைக்கக்கூடிய அனைத்து நெடுஞ்சாலைகளும் இஸ்ரேல் முழுவதும் மூடப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் முழுவதும் தேசிய அவசர கால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தீயணைப்பு படையினர் தீயை அணைக்கும் போராட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஈடுபட்டாலும் தீ கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை. அங்கு வீசக்கூடிய மிக பயங்கரமான ஒரு வேகமான காற்று, வறண்ட சூழ்நிலை காரணமாக தீ மேலும் விரிவடைந்து பற்றி எரிந்து கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேல் பல்வேறுபட்ட நகரங்களிலிருந்து மக்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஜெருசலேமை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளிலிருந்து மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஜெருசலேமில் தீ சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளை நாங்கள் எடுத்து பார்த்தால் பாலஸ்தீனர்களுடைய அல்குட்ஸை, பாலஸ்தீனர்களுடைய புனித பிரதேசங்களை அடாத்தாக குடியேற்றவாசிகள் மூலம் இஸ்ரேல் கையகப்படுத்தி அந்த மண்ணின் மக்களை அடித்து விரட்டிவிட்டு எந்த இடத்தை அவர்கள் கைப்பற்றி இருந்தார்களோ அந்த இடங்கள் தான் இந்த ஜெருசலேமை சுற்றி முக்கியமாக எரிந்து கொண்டிருக்கின்றன என்பதும் இங்கே மிக முக்கியமான ஒரு விடயமாக பதிவாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள், பாலஸ்தீனர்களிடம் பறித்தெடுக்கப்பட்ட இஸ்ரேலிய குடியிருப்புகள் தான் தற்போது அங்கே பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இராணுவம் மிகப்பெரிய அளவில் அங்கு களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். இராணுவ விமானங்கள் களத்தில் இறக்கப்பட்டிருக்கின்றன. எனவே டெல் அவிவ் ஜெருசலேம் சாலை மட்டுமல்ல, பல்வேறுபட்ட பகுதிகளில் தீ எரிந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்தினரின் உடைய சில இராணுவ முகாம்கள் கூட தீ சூழ்ந்து எரியக்கூடிய பகுதிக்கு நடுவே மாட்டியிருப்பதாகவும், அதனால் இஸ்ரேலிய இராணுவத்தினரில் நூற்றுக்கணக்கானவர்கள் மிகப்பெரிய ஆபத்திற்குள் சிக்கியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது.
அவர்களை வெளியேற்றுவதற்கு இராணுவம் ஹெலிகாப்டர்கள், மீட்பு விமானங்கள் மூலம் முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் கூட மிக கடுமையான தீ எரிந்து கொண்டிருக்கும் காரணத்தினால் அந்த பகுதிக்குள் இராணுவ ஹெலிகாப்டர்கள் கூட நுழைய முடியவில்லை என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. எனவே நூற்றுக்கணக்கான இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரின் முகாம்களையும் தீ சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு விடயம் மிகப்பெரிய அளவில் அங்கு சிக்கலாக மாறியிருக்கின்றது. அந்த நாட்டினுடைய அவசர காலத்துறை அமைச்சர் டேவிட் அக்டோம் அவர்கள் மீட்பு பணியில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஆபத்தில் சிக்கியிருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கான இராணுவத்தினர் ஆபத்தில் சிக்கியிருக்கின்றார்கள், தீயணைப்பு வீரர்களின் எண்ணிக்கை குழுக்கள் அதிகரித்திருக்கின்றன. அதற்கு மேலதிகமாக இன்றைய தினம் இத்தாலி மற்றும் அமெரிக்காவினுடைய உதவி பணியாளர்களும் உதவிக்குழுவினரும் அங்கு சென்றிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் தீ கட்டுக்கடங்காமல் எரிந்து கொண்டிருக்கின்றது என்ற விடயம் வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலில் நீ பற்ற வைத்த தீ பற்றி எரியும் என்பதைப் போல இஸ்ரேல் பாலஸ்தீன பகுதிகளை எரித்து கொண்டிருக்கின்ற பொழுது இஸ்ரேலிய பகுதிகளை இயற்கையாகவே எரித்து கொண்டிருக்கின்றது. இயற்கை என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஏமனில் இருந்து கவுதிப்படை இஸ்ரேலின் வடக்கு இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் காரணமாக வடக்கு இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு சைரன் ஒலிக்க விடப்பட்டது. சைரன்கள் அவசரமாக ஒலிக்க விடப்பட்ட காரணத்தினால் இஸ்ரேல் முழுவதும் ஒரு மிகப்பெரிய பதற்ற நிலை ஏற்பட்டது. வடக்கு இஸ்ரேல் மற்றும் ஹைஃபா போன்ற பகுதிகளை நோக்கி கவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் இடம்பெறும் என்ற அச்சம் காரணமாக மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டார்கள். வேலை இடங்களில் இருந்தவர்கள் அவசர அவசரமாக அவர்கள் தங்களுடைய தங்குமிடங்களுக்கு ஓடி சென்றார்கள். மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்ட காரணத்தினால் இஸ்ரேலில் ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. பின்னர் இஸ்ரேல் இராணுவம் மாலையில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் கவுதிப்படை ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணையும் கெப்பசோனிக் ஏவுகணையும் தாங்கள் இடைமறித்து அழித்து விட்டோம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இடைமறிக்கின்ற பொழுது இடைமறித்த துண்டுகள் ஒரு முன்பள்ளி பாடசாலை ஒன்றின் மீது விழுந்து சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் கவுதிப்படை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் ஹைஃபாவில் அமைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலின் இராணுவ இலக்குகள் மீது நாங்கள் நடத்திய தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்திருக்கின்றது, இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை, 3 கட்ட பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் முடிவடைந்து விட்டன. 2 கட்டங்கள் ஓமானிலும் ஒரு கட்ட பேச்சுவார்த்தை இத்தாலியிலும் நடைபெற்றது. இந்த நிலையில் அடுத்த பேச்சுவார்த்தை நாளைய தினம் நடைபெறும் சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை திடீரென ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், ஈரான் இந்த பேச்சுவார்த்தைக்கு வரும்போதே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். அமெரிக்காவுடன் நேருக்கு நேர் நேரடி பேச்சுவார்த்தை ஒருபோதும் கிடையாது, ஏனெனில் நாங்கள் அமெரிக்காவை நம்பவில்லை. இதற்கு முன்பு அமெரிக்காவும் ஈரானும் இணைந்து செய்த ஒப்பந்தம் ஒன்றை அமெரிக்கா தன்னிச்சையாக முறிவடைய செய்திருந்தார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவிக்காலத்தில் தான் அந்த விடயமும் இடம்பெற்றது. ஏனெனில் கொள்கையற்ற உறுதியற்ற ஒரு குழப்பமான மனிதராக டொனால்ட் ட்ரம்பை உலகின் அனைத்து பிரச்சனைகளிலும் அனைத்து விடயங்களிலும் நாங்கள் பார்க்கின்றோம். அவர்களுடைய முடிவுகள் நேற்று ஒரு முடிவு, இன்று ஒரு முடிவு, நாளை ஒரு முடிவு என்ன ஒரு உறுதியற்ற முடிவுகளாகத்தான் காணப்படுகின்றன. இதே போலதான் அமெரிக்கா தலைமையில் பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள் இணைந்து செய்யப்பட்ட அணுவாயுத தடை ஒப்பந்தத்தை அமெரிக்கா தன்னிச்சையாக விலக்கியிருந்தார்கள். அதுவே அப்போது ஈரான் அணுவாயுதங்களை தயாரிப்பதற்கு தலைப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையும் நல்ல முறையில் நடைபெற்று கொண்டிருக்க, ஒருபுறம் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்க, மறுபுறம் ஈரானுடன் எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய நபர்கள், நிறுவனங்கள், நாடுகள் மீது இரண்டாம் கட்ட பொருளாதார தடையை ட்ரம்ப் விதித்திருந்தார். ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு ஒருபுறம் ஈரானுக்கு கைகுலுக்கி கொண்டு மறுபுறம் ஈரானின் முதுகை குத்துவதைப் போல ஈரானிடம் பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள், ஒரு ஒப்பந்தம் செய்வோம், உங்கள் தடைகளை நீக்குகின்றோம் என கூறுகின்றார்கள் ஈரானிலிருந்து பேசக்கூடிய அமெரிக்க அதிகாரிகள். மறுபுறத்தில் ஈரானுடன் யாரெல்லாம் வர்த்தகம் செய்கின்றார்களோ, யாரெல்லாம் ஈரானின் எண்ணெயை வாங்குகின்றார்களோ, யாரெல்லாம் ஈரானுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பாடல் வைத்திருக்கின்றார்களோ அந்த நிறுவனங்களை தடை செய்து ஈரானின் முதுகில் குத்து நடவடிக்கையை அமெரிக்கா கடந்த 2-3 தடவைகள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்த சூழ்நிலையில் ஈரான் கூறியிருக்கின்றார்கள், ராயதந்திரத்தை குறைமதிப்புக்குட்படுத்தும் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் இந்த பேச்சுவார்த்தைகளை தடம் புரள செய்துவிடும் என்று நேற்று முன்தினம் ஒரு அறிவிப்பை அப்பாஸ் அரக்ஷி வெளியிட்டிருந்தார். நாங்கள் நேர்மையுடனும் உண்மையுடனும் தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அணுவாயுதங்களை நாங்கள் தயாரிப்பதை நிறுத்தப் போகின்றோம். ஈரான் அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்யப்போகின்றது. அது மட்டுமல்ல, ஈரான் மீது அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய பொருளாதார தடைகளும் இதன் காரணமாக நீக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விடயத்தை அவர் தெளிவாக கூறியிருந்தார். ஆனால் இருக்கும் தடைகளை நீக்குவதற்கு பதிலாக இன்னும் மேலதிக தடைகளை ட்ரம்ப் அதிகரித்த காரணத்தினால் நாளைய பேச்சுவார்த்தையை ஈரான் ஒத்திவைப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்கா ஈரான் இடையிலான ஒரு மிகப்பெரிய முருகல் நிலை மீண்டும் ஏற்பட்டிருக்கின்றது. எங்கே ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு அமைதி பேச்சுவார்த்தை காரணமாக ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு நல்ல முறையில் இந்த பிரச்சனை தீர்க்கப்படும் என அனைவரும் நம்பியிருந்த வேளை ட்ரம்பினுடைய தடை முயற்சிகள், ட்ரம்பினுடைய இரட்டை நிலைப்பாடுகள் காரணமாக ஈரான் பேச்சுவார்த்தையிலிருந்து தற்போது விலகி இருக்கின்றார்கள். நாளைய பேச்சுவார்த்தையிலிருந்து விலகி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதா, விலகி இருப்பதா, அல்லது பேச்சுவார்த்தைகளை முடிவுக்கு கொண்டு வருவதா என்பதை அமெரிக்காவும் அமெரிக்காவுடைய ட்ரம்ப் நிர்வாகமும் தான் முடிவெடுக்க வேண்டும். பேச்சுவார்த்தைகள் நேரான முறையில் புரிந்துணர்வுடன் நெகிழ்வுத்தன்மையுடன் இருந்தால் நிச்சயமாக ஈரான் இதில் கலந்து கொள்ளும் என ஈரான் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இனி அடுத்து அமெரிக்கா ஈரான் இடையிலான இந்த பேச்சுவார்த்தை முடிவடைந்தால் மீண்டும் மத்திய கிழக்கு மிகப்பெரிய கொதிநிலைக்கு சென்றுவிடும் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைனில் உள்ள அரிய வகை கனிமங்களை வெட்டி எடுக்கும் உரிமையை அமெரிக்காவுக்கு அளிக்கும் ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் நேற்று முன்தினம் கையெழுத்திட்டிருப்பதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றது. ஏனெனில் ஜோ பைடன் காலத்தில் உக்ரைனுக்கு பல பில்லியன் டாலர்களை அமெரிக்கா வழங்கி இருக்கின்றார்கள். ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் அவர் உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு ஆவலாக இருப்பது போல காட்டிக்கொண்டாலும் பலர் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்தி சமாதானத்தை கொண்டு வர ட்ரம்ப் முயற்சிக்கின்றார் என கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதன் உண்மையான கருத்து, ட்ரம்ப் உக்ரைனியர்கள் இறப்பதினாலோ ரஷ்யர்கள் இறப்பதினாலோ கவலைப்படவில்லை. இந்த போர் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் இறக்கின்றார்கள் என்று கவலைப்படவில்லை. உக்ரைன் முழுமையாக ரஷ்யாவுடன் வீழ்ந்துவிட்டால் உக்ரைனுக்கு தாங்கள் கொடுத்த பணத்துக்கு பதிலாக உக்ரைனில் இருக்கக்கூடிய விலை மதிப்பற்ற கனிமங்கள் இருக்கின்றன, மிக பெரிய அளவிலான தாது பொருட்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் தோண்டி எடுத்து அந்த பணத்தை வசூல் செய்வதற்காகத்தான் சமாதானத்தை ஏற்படுத்துவது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் உக்ரைனுடன் தாங்கள் ஒப்பந்தம் செய்து உக்ரைனின் ஒட்டுமொத்த கனிமங்களையும் சூறையாடுவதுதான் ட்ரம்பினுடைய திட்டமாக இருந்தது, திட்டமாக இருக்கின்றது. அதை நேற்று நிறைவேற்றி இருக்கின்றார்கள். ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்திருக்கின்றது. உக்ரைனியர்கள் தினமும் ரஷ்ய தாக்குதலில் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாமல் சமாதான பேச்சுவார்த்தை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்பதைப் போல ட்ரம்ப் தற்போது நழுவிவிட்டு அவசர அவசரமாக உக்ரைனில் உள்ள அரிய வகை கனிமங்களை வெட்டியெடுக்கும் உரிமையை அமெரிக்காவுக்கு அளிக்கும் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக உக்ரைனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான கனிமங்கள், தாது பொருட்கள் அமெரிக்காவின் வசம் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. உலகின் மொத்த அரிய வகை கனிமங்களில் 5% கனிமங்கள் உக்ரைனில் இருப்பதாக கூறப்படுகின்றது. விமான இறக்கைகள், விமான உதிரிப்பாகங்கள் தயாரிப்புக்கு பயன்படும் டைட்டானியம், அணுசக்தி மருத்துவ உபகரணங்கள், ஆயுதங்கள் தயாரிப்புக்கு பயன்படும் யுரேனியம், மின்னணு வாகனங்களுக்கான பேட்டரி தயாரிப்புகளுக்கு பயன்படும் லித்தியம், கிராபைட், மேங்கனீஸ் கனிமங்களும் குவிந்து கிடக்கின்றன. எண்ணெய் வளம் கூட உக்ரைனில் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இந்த கனிமங்களை எல்லாம் வெட்டி எடுத்து உக்ரைனை சூறையாடக்கூடிய ஒரு நடவடிக்கையை ட்ரம்ப் தற்போது மிக கச்சிதமாக மேற்கொண்டிருக்கின்றார். 24 மணி நேரத்திற்குள் இந்த யுத்தத்தை நிறுத்தி விடுவேன் என சவால் விட்டு இந்த பதவிக்கு ட்ரம்ப் வந்திருந்தார். யுத்தத்தை நிறுத்துகின்றாரோ இல்லையோ, ஏற்கனவே ரஷ்யா போரினால் சிதைவடைந்திருக்கக்கூடிய உக்ரைனின் ஏனைய வளங்களையும் சூறையாடக்கூடிய நடவடிக்கையை துல்லியமாக செய்திருக்கின்றார். உக்ரைனுக்கு உதவுவதைப் போல சென்ற அமெரிக்கா நாளை உக்ரைனை சூறையாடப் போகின்றார்கள். உக்ரைனுடைய வளங்களை முழுவதுமாக கொண்டு செல்லப் போகின்றார்கள். உக்ரைன் நடுத்தெருவில் விடப்பட போகின்றது என்பதுதான் இங்கே கவலைக்குரிய விடயம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.